தாங்காது நாடு முழுதும் நாமின்றி என்ன நடக்கும்? நம்ம கைதாண்டா ஓங்கி இருக்கும்.
நடமாடுகின்றன ஜெகன் அவர்களே, தம்பி ஜெகன் அவர்களே, முதலைக்கு அகப்பட்டு விட்டீர்களா? ஒரு தொடர்பும் இல்லாமல் இருக்கின்றது. தவத்தில் கோல போடுங்க.
ஆம், எமது 7 தோணிகள் இங்கிருந்து சென்று தற்பொழுது எமது நிலையினை நோக்கிய வண்ணம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாம் வழங்கப்பட்ட தூரங்கள் விரிவடைந்து தற்பொழுது அவர்கள் தூரங்கள் குறுகிய நிலையிலே எமது இந்த வில்லியம் விளையாட்டுகளை திடலினை நோக்கிய வண்ணம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆம், எமது மீனவர்கள் என்றென்றும் மதிக்கப்பட வேண்டியவர்கள். ஏனெனில் எமது கிராம மக்களுக்கு, அதாவது சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் மிகவும் ஒரு முக்கியமான அந்த சத்தினை வழங்கி கொண்டு இருப்பவர்கள் எமது மீனவர்கள் தான். அந்த இந்த மீனவர்களின் சிறப்பம்சங்களை சற்று கூறுங்களேன் ஆசிரியர் அவர்களே.
நாம் மீனவர்களின் சிறப்பம்சங்களை கூற முதல் எங்களால் எங்களுடைய வில்லியன் விளையாட்டுக் கழக தலைவரினால் அனுப்பி வைக்கப்பட்ட அந்த நடுவர்களுக்கு, அந்த பணியை சரியாக செய்தவர்களுக்கு முதற்கண் வில்லியன் விளையாட்டுக் குழுவின் சார்பாக மனம் கனிந்த நன்றிகளை காணிக்கையாக்கி அவர்களை மீண்டும் ஆரம்பித்த ஸ்தானத்திற்கு பத்திரமாக கவனமாக எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் வந்து சேருமாறு அன்பாக அழைத்து நின்று இந்த உடல் உழைப்பு எல்லையற்றது, எல்லை கடந்தது, வரம்பு அற்றது, அதற்கு வெகுமதி மட்டிட முடியாது. ஏனென்றால் இவர்கள் 24 மணித்தியாலமும் எந்த நேரமும் தங்களுடைய சுக இன்ப துன்பங்களையும் அர்ப்பணித்து இந்த மக்களின் அன்றாட உணவுக்காக இரவும் பகலுமாக மிகவும் வியர்வை சிந்தி உழைத்து அந்த உழைப்பின் ஊடாக
வருவது போல் தெரிகின்றது. இருந்தும் எமது முடிவு நிலையினை வந்து அடையும் பொழுதுதான் எமது முதலாவது இடம் இரண்டாவது இடம் என்ற தரப்படுத்தல் தெரியும் அல்லவா?
நிச்சயமாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆம், அந்த வகையிலே எமது இந்த மீனவர்களை மதிப்பதில், அதாவது தோணியாட்டம் என்கின்ற அந்த விளையாட்டு நிகழ்வு, அதாவது இந்த விளையாட்டு நிகழ்வின் சாராம்சம் உலக தொழிலாளர்களை மதிக்க வேண்டும். அந்த வகையில் எமது என்ன கருத்துக்களை கூற வழங்குகிறீர்கள்?
ஆம், நல்லொரு வினாவை தொடுத்திருக்கின்றீர்கள், பொருத்தமான நேரத்தில் தொடுத்திருக்கின்றீர்கள். விர்லியன் விளையாட்டுக் கழகம் திருப்பழுகாமத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரினதும் கழகம், ஒவ்வொருவரது திறமைகளுக்கும் வழிவகுக்கும் கழகம் விர்லியன் விளையாட்டுக் கழகம். அந்த அடிப்படையில் எவரையும் விர்லியன் விளையாட்டுக் கழகம் விட்டு வைக்காது. எல்லோருடைய திறமைகளுக்கும் அங்கே வழிவகை செய்து கொடுக்கும். அது மீனவராக இருக்கட்டும், கல்வித்துறையினராக இருக்கட்டும், அதை கலை கலாச்சாரத்துறையினராக இருக்கட்டும், இல்லை வேறு துறையாக இருக்கட்டும், அனைத்து துறைக்கும் உள்வாங்கப்பட்டு அனைவரையும் ஊக்கப்படுத்துவதும் வில்லியன் விளையாட்டுக் கழக தலைவரின் இலக்கும் வில்லியனின் ஒரே நோக்கம்.
நிச்சயமாக நீங்கள் கூறுவது உண்மை. தற்பொழுது போட்டிக்கு வருகின்றோம்.
இப்பொழுது எங்களுடைய போட்டியாளர்கள் மிகவும் விறுவிறுப்பான முறையில் எங்கே கைதட்டுங்கள், அவர்களை உற்சாகப்படுத்துங்கள். மிகவும் விறுவிறுப்பான போட்டி அங்கே வெற்றியாக்கி விறுவிறுப்பாக அங்கே சிறப்பாக வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். போட்டியில் முதலாவது நிலையில் எங்களுடைய
முதலாம் நிலையிலே துஷ்யந்தன் ஜோடிகள் அவர்கள் எமது இலக்கினை அடைந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இரண்டாம் நிலையிலே
இரண்டாம் நிலையிலே ஆனந்தன் குழு விட்டுவிடவில்லை. ஆனந்தன் குழு இரண்டாவது நிலையில் அடைந்திருக்கின்றது. மூன்றாவது நிலையில்
ஞானம் ஜோடிகள் அவர்கள் தங்களது இலக்கினை வந்து அடைவது போல எனக்கு தெரிகின்றது. பார்ப்போம்.
நான்காவது கிருபாகரனும் விடவில்லை. கிருபாகரனும் கொடுத்துக் கொண்டுதான் இருக்கின்றார். நான்காவது நிலை எங்கே கைதட்டுங்கள், கிருபாகரனை வாழ்த்துங்கள்.
ஆம், இதில் ஒரு அம்சம் என்னவென்றால் சசிகரன் ஜோடிகள் சென்றவர்கள் தற்போது எந்த நிலையில் வருவார்கள் என்பது நமக்கு தெரியவில்லை.
இருந்த போதிலும் ஐந்தாவது நிலையில் வருபவர்களை வாழ்த்துவோம். ஐந்தாம் நிலையில் வருபவர்கள், ஐந்தாம் நிலையில் வருபவர்கள் சிறு குழுவினர். ஐந்தாம் நிலையில் சிறு குழுவினரும், ஆறாவது நிலையில் கனகசபை குழுவினரும்.
ஏழாவது நிலையில் யார் எட்டுவார்கள்?
பொறுத்திருந்து பார்ப்போம்.
7 பேர் பங்கு கொண்ட போட்டி அல்லவா இந்த தோணியொட்ட நிகழ்வு என்று தற்போது கூற முடியுமா உங்களால்?
இங்கே வாருங்கள், வாருங்கள், வெற்றி இலக்கை அடையுங்கள், வெற்றி இலக்கை அடையுங்கள்.
ஆம், அந்த வகையில் தங்களும் ஒரு கருத்துக்களை கூற வழங்குகின்றோம். அதாவது எமது பிரில்லியன் விளையாட்டுக் கழகமானது வெற்றி பெற்ற வீரர்கள் என்பது மட்டுமல்லாமல் சற்று விரிவடைந்து பங்கு பற்றிய வீரர்கள் அனைவருக்கும் பரிசுகள் வழங்குவது சம்பந்தமாக நீங்கள் இவ்விடத்திலே சில கருத்துக்களை கூறத்தான் வேண்டும். ஏனென்றால் எமது வீரர்கள் தங்களது உடலை வருத்தி வண்ணம் இந்த போட்டியை நிறைவு செய்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே
பார்த்தீர்களா வீரர்களை, நீங்கள் பங்கு பற்றினாலே உங்களுக்கு பரிசில்கள் தான் இருக்கின்றது.
அதுதான் எமது திருப்பழுகாமம் பிரில்லியன்ட் விளையாட்டுக் கழகம்.
திருப்பழுகாமம் பிரில்லியன் விளையாட்டுக் கழகம் தனது எந்த ஒரு போட்டியாளர்களையும் கௌரவ தோணியோட்ட வீரர் சூரியன் குழுவினர்.
ஆம், ஏழாம் நிலையிலே சூரியங்குழுவினர் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே முதலாம் நிலை இரண்டாம் நிலை என்பது முக்கியமல்ல. இந்த தோணியோட்ட நிகழ்விலே தங்களை மதித்து எமது பிரில்லியன் விளையாட்டுக் கழகம் இந்த விளையாட்டினை நடத்தும் போது அந்த வீரர்கள் எமது கழகத்தை மதித்து இந்த போட்டியிலே பங்கு பெற்றுள்ளார். பெரிய ஒரு சிறப்பம்சம். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
எட்டாவது நிலையில் இருப்பவர்களும் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அவர்கள் வந்தடைவது என்ற எமது கலாச்சார நிகழ்வுகள் மற்பழுகாமம் கண்டுமணி மகா வித்தியாலய விளையாட்டு மைதானத்தில் இன்று 2 மணிக்கு அந்த வகையில் கொடியேற்றத்துக்கு முன்பாக வந்து சேருவார்களா?
அதுக்கு வந்துடுவார்கள், வருவார்கள். அவர்கள் ஒரு தரம் கவர்ந்தவர்களாக.
அட பல வீட்டு பலகாரம் ஒன்னான கூட்டாஞ்சோறுதான்.
என்னையா பொன்னையா,
பல சாதி இது போல ஒன்னானா சண்டை வருமா?
செல்லையா சொல்லையா.
நித்தமும் பாடுபட்டு உழைக்கும் யாவரும் ஓரினந்தா சத்தி.
வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் உனக்கொரு படிக்கல்லப்பா. வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் உனக்கொரு படிக்கல்லப்பா. வெற்றி கொடி கட்டு மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா. வெற்றி கொடி கட்டு மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா. கை தட்டும் மொழிபட்டு நீ விடும் நெற்றி துளிப்பட்டு, பாறைகள் தட்டை பிளவுற்று உடைபடும் படையப்பா. கை தட்டும் மொழிபட்டு நீ விடும் நெற்றி துளிப்பட்டு, பாறைகள் தட்டை பிளவுற்று உடைபடும் படையப்பா. வெட்டு கிளி அல்ல நீ ஒரு வெட்டும் புலி என்று பகைவரை வெட்டி தலை கொண்டு நடையிடு படையப்பா. வெட்டு கிளி அல்ல நீ ஒரு வெட்டும் புலி என்று பகைவரை வெட்டி தலை கொண்டு நடையிடு படையப்பா. மிக்க துணி உண்டு இளைஞர்கள் பக்க துணை உண்டு, உடன் வர பக்கட் படையுண்டு, முடிவெடு படையப்பா. வெற்றி கொடி கட்டு மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா. வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் உனக்கொரு படிக்கல்லப்பா. வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் உனக்கொரு படிக்கல்லப்பா. இன்னோருயிரை கொன்று புசிப்பது மிருகமடா, இன்னோருயிரை கொன்று ரசிப்பவன் மரக்கரடா. யாருக்கும் தீங்கன்றி வாழ்பவன் மனிதன், ஊருக்கே வாழ்ந்து உயர்ந்தவன் புனிதன். யாருக்கும் தீங்கன்றி வாழ்பவன் மனிதன், ஊருக்கே துயர்ந்தவன் புனிதன். நேற்று வரைக்கும் மனிதனப்பா, இன்று முதல் நீ புனிதனப்பா. நேற்று வரைக்கும் மனிதனப்பா, இன்று முதல் நீ புனிதனப்பா. வெற்றி கொடிகட்டு மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா. வெற்றி கொடிகட்டு மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா. கை தட்டும் மொழிபட்டு நீ விடும் நெற்றி துளிபட்டு, பாறைகள் எட்டை பிளவுற்று உடைபடும் படையப்பா. வெட்டு கிளி அல்ல நீ ஒரு வெட்டும் புலி என்று பகைவரை வெட்டி தலை கொண்டு நடையிடு படையப்பா. வெட்டு கிளி அல்ல நீ ஒரு வெட்டும் புலி என்று பகைவரை வெட்டி தலை கொண்டு நடையிடு படையப்பா. மிக்க துணி உண்டு இளைஞர்கள் பக்க துணை உண்டு, உடன்வர பக்கட் படையுண்டு, முடிவெடு படையப்பா. நேற்று வரைக்கும் மனிதனப்பா, இன்று முதல் நீ புனிதனப்பா. நேற்று வரைக்கும் மனிதனப்பா, இன்று முதல் நீ புனிதனப்பா. வெற்றி கொடி கட்டு மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா.
ஒருவன் ஒருவன் முதலாளி உலகில்.